அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி இஸ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம் பெரும் பாவங்கள் சம்பந்தமான விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைய பதிவில் நாம் காணக்கூடிய பெரும் பாவமானது மதுவும் சூதுவும். மது அருந்துவதும் சூதாட்டத்தில் ஈடுபடுவதும் அல்லாஹ் தடுத்த காரியமாக இருக்குது. இறைவன் இதை பற்றி சொல்லும்போது 5வது அத்தியாயத்தின் 90 மற்றும் 91வது வசனத்தில், விசுவாசிகளே, ஈமான் கொண்ட மக்களே, நிச்சயமாக மதுபானமும் சூதாட்டமும் விக்கிரக வழிபாடும் அம்பெறிந்து குறிப்பார்ப்பதும் ஷைத்தானுடைய செயல்களில் உள்ளது. அவைகள் உங்களுக்கு தீங்கிழைக்கக்கூடும். இதனை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் இப்படி மது அருந்துவதாலும் சூதாட்டத்தில் விளையாடுவதனாலும் ஷைத்தான் உங்களுக்கு இடையில விரோதத்தையும் குரோதத்தையும் தான் ஏற்படுத்த ஆசைப்படுறான். மேலும் அல்லாஹுடைய நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் உங்களை தடுக்கிறதுக்காக ஷைத்தான் இப்படி ஒரு பிளானிங்கில் செயல்படுறான் அப்படிங்கிற விஷயத்தையும் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். இது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும்போது, யார் மதுவிலேயே மூழ்கி கிடக்கிறானோ அவனும் பெற்றோருக்கு துன்பம் கொடுப்பவனும் தன் மணியின் மீது வீண் பழி சுமத்துபவனும் சுவனத்தில் நுழைய மாட்டார்கள் அப்படின்னே சொல்கிறாங்க. நல்லா இருக்க ஒரு மனுஷன் மதுவை குடிச்சிட்டான்னு சொன்னா அவனுக்கு போதை தலைக்கேறி தான் என்ன செய்கிறோம், எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிற எந்த ஒரு நினைவுமே இல்லாமல் மதி மயங்கி போய் தெருவில் கிடக்கக்கூடிய அவல நிலையை நம்ம பார்க்கலாம். இன்னும் அவனுடைய பார்வை மங்கி போயிடுது, செவிகள் அடைச்சி போயிடுது. மதுவின் காரணமாக அவனுடைய குடும்பத்திலையும் நிம்மதியற்ற சூழல் ஏற்பட்டு கணவன் மனைவி குழந்தைகள்னு சொல்லி அத்தனை பேரும் கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். குடிச்சிட்டு வந்து தினம்தோறும் அடிப்பதும் அண்டை வீட்டார்ட்ட சண்டை வளர்க்குவதும் தன்னுடைய வீட்டு பொருட்களையே தூக்கி போட்டு உடைப்பதும்னு சொல்லி தினம்தோறும் கலகம் வளர்க்கக்கூடிய செயலை இந்த மதுவின் மூலம் அவன் செய்கிறான். இன்னும் இந்த மதுவானது எந்த வகையில் இருந்தாலும் அது தடுக்கப்பட்டது தான். அது லிக்விட் ஃபார்மாக இருந்தாலும் சாலிடாக இருந்தாலும் பவுடர் வகையாக இருந்தாலும் எது ஒன்று போதை தருதோ அது தடுக்கப்பட்ட ஹராமான ஒன்று அப்படிங்கிறத நம்ம விலகிக்கணும். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, மது அருந்துபவன், அதனை அருந்த செய்பவன், அதனை வாங்கிட்டு வர்றவன், அதனை விற்கிறவன், அதை சுமந்து கொண்டு வருபவன் இப்படின்னு சொல்லி எல்லாரையுமே அல்லாஹ் தஆலா சபிப்பதாக சொல்லி காட்டுறாங்க. ஆகவே இந்த உலகத்தில் போதை தரக்கூடிய இந்த மதுவை அருந்துபவன் மறுமையில் கிடைக்கக்கூடிய சுத்தமான மது, அல்லாஹ்விடமிருந்து கிடைக்க பெறக்கூடிய அந்த எந்த ஒரு அசுத்தமும் இல்லாத எந்த மயக்கத்தையும் ஏற்படுத்தாத மதுவை உண்ண முடியாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே இந்த மதுவை விட்டும் அல்லாஹ் தஆலா நம் குடும்பத்தார் அனைவரையும் பாதுகாப்பானாக.
அடுத்து சூதாட்டத்தை பார்க்கும்போதும் அல்லாஹ் தஆலா இதே சேர்த்து தான் சொல்கிறான். இந்த சூதாட்டமானது நம்மளை அடிக்ட் ஆக்கி அடுத்தடுத்து விளையாடிக்கொண்டே இருக்கணும், இதன் மூலம் நம்ம காசு சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தை ஏற்படுத்தி அவனுடைய செல்வங்கள் அனைத்தையும் வீணாக்கி குடும்பத்தில் நிம்மதியையும் குலைக்குது. இன்னும் சஹாபாக்களுடைய காலத்தில் சதுரங்க விளையாட்டுன்னு சொல்லப்படக்கூடிய இந்த செஸ் விளையாட்டு ரொம்பவும் மோசமானதாகவும் இது சோம்பேறிகள் விளையாடக்கூடியது அப்படின்னும் கருதுனாங்க. ஏன்னு சொன்னால் அது போர் தந்திரம் செஞ்சு எப்படியாவது அடுத்தவங்களை அழிக்கணும் அப்படிங்கிற தந்திரமான ஒரு விளையாட்டாக இருக்கிறதுனால இதனை தடை செய்கிற அளவுக்கு சஹாபாக்களுடைய எண்ணம் இருந்துச்சு. இப்படி குதிரை பந்தயம் கட்டுறதும் கூட அதே போல் லாட்ரி சீட்டு வாங்கி அதன் மூலம் நம்ம லட்சாதிபதியாக ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த எல்லாமுமே சூதாட்டத்தில் வந்து சேரும். வெறுமன சீட்டு கட்டு மட்டும் அல்லாமல் பந்தயம் கட்டி விளையாடக்கூடிய எல்லாமே தடை செய்யப்படக்கூடியது. அல்லாவுக்கு இணை வைப்புக்கு நிகரான பெரும் பாவங்களில் உள்ள செயல் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு இந்த செயல்களை விட்டு நாம் விலகி இருப்போமாக. அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் சுவனவாசிகளில் ஒருவராக இருக்க அருள் செய்வானாக என்ற பிரார்த்தனையோடு தொடர்ந்து இல்முல் இஸ்லாமோடு இணைந்திருப்போம். நல்ல விஷயங்களை நாமும் தெரிந்து அதனை அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்தி அந்த நன்மையும் அடைந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.